என்ன இது தட்டெரும்ப ஜிம்ஸ் மிட்டாய் மாதிரி இருக்குன்னு தானே பார்க்குறீங்க. பச்சரிசி கோலமாவு தாங்க இது. இனி வரக்கூடிய விசேஷத்துக்கெலாம் நம்ம மாக்கோலம் போடுவோம் இல்லையா, அதுக்கு நம்ம முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். இதுக்கு பச்சரிசி ஒரு கப் எடுத்து நல்லா கழுவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சு கிரைண்டரில் பட்டு போல் அரைச்சி எடுத்துருங்க. இல்லை மிக்சியில் வேணாலும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேப்பரை விரித்து வெள்ளை டவலை அது மேலே விரித்து இந்த மாவை அது மேலே ஊற்றிடுங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து ஈரம் பூரா அப்சர்வ் ஆகிடுங்க. நல்லா க்ளே மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. மாவு திப்பி இல்லாமல் அரைச்சிங்கன்னா தான் நல்லா வலுவலுன்னு உருட்டை வரும். இப்போ நான் கலரே சேர்க்காம உங்களுக்கு வெள்ளையாக உருட்டி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் உருட்டி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா வருஷத்துக்கு கெடாதுங்க. சூப்பராக இருக்கும். நமக்கு வேணுங்கும் போது டக்குன்னு எடுத்து கோலம் போட்டுக்கலாம். இதே கலர் வேணும்னா ஃபுட் கலர் ஆட் பண்ணி நம்ம வேணுங்கிற டிசைனில் நம்ம செஞ்சுக்க வேண்டியதாங்க. உங்களுக்கும் யாருக்கும் இது மாதிரி வேணும் அப்படின்னா நான் செஞ்சு தர்றேங்க. மேலே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க.